என் அன்பு தங்கமே, பல இன்னல்களுக்கு மத்தியில் இன்று உன் வாழ்க்கையில் நீ எதிர்பார்த்த இரண்டு நல்ல செய்தியோடு இந்த வராகி உன்னை தேடி வந்திருக்கின்றேன். இந்த வராகி உனக்கு அன்பு கட்டளையிடுகின்றேன். இன்று என் வாக்கினை நீ கேட்காமல் சென்றுவிடக்கூடாது. உன்னுடைய வாழ்க்கையில் என்ன நடக்கப் போகிறது என்பதனை உனக்கு சொல்ல வந்த இந்த வராகி இன்று நிச்சயமாக உன்னுடைய முகத்தில் புன்னகையை காணாமல் சென்றுவிட மாட்டேன். உன்னுடைய வாழ்க்கையில் நடந்து கொண்டிருக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களும் இது நாள் வரையிலும் ஏதாவது ஒரு வகையில் உனக்கு சந்தோஷத்தை கொடுத்திருக்கின்றது. இருந்தாலும் என் பிள்ளை, இத்தனை நாளுமே உனக்கு துன்பமும் குழப்பமும் அதிகமாக இருந்ததைத்தான் நீ உணர்ந்திருக்கிறாயே தவிர இந்த சந்தோஷத்தை பெரிதாக நீ நினைவில் வைத்திருக்கவில்லை. குழப்பங்கள் வரும்பொழுதெல்லாம் ஒட்டுமொத்த வாழ்க்கையையுமே முடித்து விட்டதாக நினைக்கின்றாய். நாம் இதையெல்லாம் முடித்துவிட்டு மீண்டும் முதலிலிருந்தே எல்லாவற்றையும் தொடங்கலாமா என்பது போலெல்லாம் சில நேரம் யோசிக்கின்றாய். இத்தனை தூரம் வந்தது நீ பட்ட கஷ்டத்தின் பலனாக. அதை இல்லை என்று நீ ஆக்கிவிடக்கூடாது. எப்பொழுதுமே பாதி தூரம் கடந்து விட்ட பிறகு மீண்டும் திரும்ப தொடங்கிய இடத்திற்கே செல்ல நினைக்காதே. இன்னமும் மீதி தூரம்தான், நல்லதோ கெட்டதோ அதையும் கடந்து விட வேண்டும். இடையில் திரும்பிச் சென்றாயானால் நீ எத்தனை முறை முயற்சி செய்தாலும் அந்த இடத்தில் வந்து நிற்கும் பொழுது மேலும் மேலும் உனக்கு சந்தேகம்தான் வந்து கொண்டே இருக்கும். இதையெல்லாம் உணர்ந்து கொண்டு இந்த வாழ்க்கையில் உனக்கு நடக்கின்ற எல்லா விஷயங்களையும் என்னவென்று தெரிந்து கொண்டு எப்பொழுதுமே நீ உன்னை சுற்றி உனக்காக வைத்திருக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களிலும் உனக்கான பல நன்மைகளை பெற்றுக்கொள்ள நீ தயாராக இருந்து விட்டால் போதும். இனி வரக்கூடிய நாட்களில் இந்த வாழ்க்கையில் உனக்கான சந்தோஷங்களை நிச்சயமாக என் பிள்ளை நீ பெற்றுக்கொள்வாய் என்பதனை புரிந்து கொள்வாய். இத்தனை நாளும் நீ பட்ட கஷ்டங்களும் இத்தனை நாளும் நீ பட்ட அவமானங்களும் உனக்கு நல்ல பதிலை கொடுக்கும். என் தங்கமே, எதுவுமே நிரந்தரமில்லை என்பது உனக்கும் தெரியும், எனக்கும் தெரியும். அப்படி இருக்கும் பொழுது எதற்காக குழம்பி தவிக்கின்றாய்? எந்த விஷயத்திற்காக வேதனைப்பட்டு நிற்கின்றாய்? என் தங்கமே, எப்பொழுதும் முன் வைத்த காலை பின் வைக்காதே என்று நான் சொல்வதற்கு ஒரே ஒரு காரணம்தான். இந்த வாழ்க்கை ஒரு முறைதான். உன்னுடைய வெற்றி என்பதை நீ நிச்சயமாக எவ்வளவு சீக்கிரமாக அடைகின்றாயோ அவ்வளவு நாட்கள் உன் சந்தோஷத்தை நீ தொடர்ச்சியாக அனுபவித்துக் கொண்டிருப்பாய்.
நாள் முழுவதும் போராட்டங்கள் துன்பங்கள் என்று நீ இருந்து கொண்டிருப்பாயானால் நிச்சயமாக இந்த வாழ்க்கையில் உனக்கு நடக்கின்ற விஷயங்கள் எதுவாக இருந்தாலுமே அது உனக்கு சரியானபடி நடந்து விடாது என்பதனை புரிந்து கொள். நமக்கு நடக்கும், நாம் நினைத்தால் கிடைக்கும், நம் வெற்றி நமக்கு உறுதியாகும், யாராலும் அதனை தடுக்க முடியாது என்கின்ற எண்ணம் உனக்குள் இருந்துவிட்டால் போதுமல்லவா? வேறென்ன உனக்கு தேவைப்படுகின்றது? வேறென்ன விஷயம் என் பிள்ளையின் வாழ்க்கைக்கு அதிகமாக வேண்டி இருக்கிறது? என் குழந்தையே, உனக்கான அன்பான வாழ்க்கை, உன்னை சுற்றி இருக்கின்ற ஒரு சில நல்ல மனிதர்கள், எப்பொழுதும் உனக்காக உன்னோடு வாழ்கின்ற சில நல்ல நட்புகள் என்று இருக்கின்றதல்லவா? அது போதுமே என் பிள்ளையே. எதற்காக தேவையில்லாத எண்ணங்களை அதிகமாக தூக்கி சுமந்து கொண்டிருக்கின்றாய்? எதிர்வரும் நாட்களில் உன் வாழ்க்கையை பற்றி ஒருபோதும் பயம் கொள்ளாதே. உனக்கு நடப்பது எல்லாம் நல்லதாகத்தான் நடக்கும். உனக்கு கிடைப்பது எல்லாம் இந்த வாழ்க்கையில் சரியாகத்தான் கிடைக்கும் என்பதனை நீ உணர்ந்து விட்டாலே போதும். எதிர்வரக்கூடிய விஷயங்களும் இனி உன்னை சார்ந்து வரக்கூடிய ஒவ்வொரு சந்தோஷங்களும் என்றும் உன் வெற்றியை உனக்கு உறுதி செய்யும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். ஒவ்வொரு நாளும் என் பிள்ளை பட்ட கஷ்டங்களுக்கும் ஒவ்வொரு நாளும் என் பிள்ளை பட்ட வேதனைகளுக்கும் நிச்சயமாக நல்ல தீர்வு கிடைக்க வேண்டும். என்றும் இந்த வாழ்க்கையில் நீ என்னை தேடி வருகின்ற ஒவ்வொரு நொடியிலும் நான் உனக்கு துணையாக நிற்கும் பொழுது பாதியிலேயே திரும்பிச் செல்ல நீ நினைக்கலாமா? மனதால் கூட நீ ஒரு பொழுதும் அப்படி யோசிக்க கூடாது. ஒவ்வொரு முறையும் நீ யோசிக்க யோசிக்க உன்னுடைய வாழ்க்கையில் உன்னை தேடி வருகின்ற சந்தோஷங்கள் எல்லாமுமே உன்னை விட்டு விலகி நடப்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். எப்பொழுதுமே இந்த வாழ்க்கை நமக்கு கொடுக்கின்ற ஒட்டுமொத்த மகிழ்ச்சியையும் நாம் முழுமையாக எப்பொழுது பெற நினைக்கின்றோமோ அப்பொழுதுதான் இந்த வாழ்க்கை தனக்கான சந்தோஷத்தையும் தனக்கான மனநிறைவையும் உன்னிடத்தில் கொண்டு வந்து கொடுக்கும். எல்லாவற்றையும் கடந்து நான் என்ன நினைக்கிறேனோ அதை உனக்கு கொடுப்பேன். நீ கேட்டது வேறு, நான் கொடுப்பது வேறு என்று கிடையாது. என் குழந்தையே, நீ கேட்டதையும் நான் கொடுப்பதையும் சேர்த்து வைத்து எது உனக்கு ஒட்டுமொத்த மகிழ்ச்சியோ அது உன் கைகளில் வந்து சேரும் என்பதனை நீ மறந்து விடாதே. நல்ல நேரத்தை எதிர்கொண்டு நல்ல சூழ்நிலைகளை புரிந்து கொண்டு எப்பொழுதும் போல என் குழந்தை மனமகிழ்ச்சியாக நீ வாழ்ந்து கொண்டிருந்தாலே போதும்.
எதையும் தேடி தேடி அலையாதே. உனக்கானது என்றால் அதை உன்னை தேடி தானாக வந்துவிடும். நீ உன் முயற்சியை மட்டும் சரியாக செய்து கொண்டிரு. வாழ்க்கையில் எது வேண்டும் என்று நீ நினைக்கிறாயோ அதில் மட்டும் உன் கவனத்தை செலுத்தி கொண்டே இரு. எப்பொழுதும் என் பிள்ளை, நீ நிச்சயமாக இந்த வாழ்க்கையில் தோற்று போக மாட்டாய். எந்த நிலையிலும் நீ பின்வாங்க மாட்டாய். எல்லாவற்றையும் தாண்டி உனக்கான விஷயங்கள் இந்த வாழ்க்கையில் உன் கைகளில் வந்து சேரும் என்பதனை என் பிள்ளையே நீ புரிந்து கொள்வாய். எப்பொழுதும் போல என் குழந்தைக்கு இந்த வாழ்க்கையில் நடந்துவிட்ட விஷயங்கள் எல்லாம் நிச்சயமாக மனம் வேதனையை கொடுக்கிறது என்றால் அதற்காக நீ உடைந்து போகாதே. நீ எதிர்பார்த்த வாழ்க்கையையும் நீ எதிர்பார்த்த தொழிலையும் உன் கைகளில் அம்மா சரியாக கொடுக்க வந்திருக்கின்றேன். என் பிள்ளையே, இதுதான் வாழ்க்கை, இவர்கள்தான் வேண்டும், இப்படி ஒரு நட்புத்தான் எனக்கு தேவை என்று நீ ஓர் உறவை உனக்கு கேட்டாயல்லவா? அந்த உறவை நான் உன் வாழ்க்கையில் நிச்சயமாக உன்னிடத்தில் கொடுக்கின்றேன். எந்த காலத்திலும் இனிமேல் உனக்கு மனதிற்குள் இவர்களை பற்றிய ஏக்கம் வந்து விடாதபடிக்கு இவர்களாலேயே உன் வாழ்க்கையை சிறப்பாக்க நான் வருகிறேன் என்பதனை புரிந்து கொள். என் தங்கமே, வராகி சொல்லும் பொழுது உனக்கு நமக்கு என்ன நடக்கிறது என்று புரியாமல் இருக்கலாம். ஏனென்றால் தொடர்ந்து கஷ்டங்களையும் தொடர்ந்து பிரச்சனைகளையும் சந்தித்து கொண்டிருக்கின்ற நீ இந்த வராகி என் முன்னால் வந்துவிட்ட பிறகு எத்தனை எத்தனை மாற்றங்களை அடைந்திருக்கிறாய் என்று பார்த்தாயா? எத்தனை எத்தனை நல்ல விஷயங்களை பெற்றிருக்கிறாய் என்று பார்த்தாயா? என் தங்கமே, இனியும் பெறுவாய். இனியும் இந்த வாழ்க்கை உனக்கு எல்லாவற்றையும் அள்ளி கொடுக்கும். அதற்கு என்றுமே நான் பொறுப்பாவேன் என்பதனை நீ புரிந்து கொண்டால் போதும். என் குழந்தைக்கு மனதில் இருக்கின்ற எண்ணங்களும் சரி, மனதில் இருக்கின்ற தேவையற்ற வேதனைகளும் சரி, எல்லாவற்றையும் களைந்தெறிந்து விட்டு இனிமேல் நடக்கக்கூடிய நல்ல செய்தியை மட்டுமே நீ சிந்தித்து கொண்டிரு. எப்பொழுதும் போல நான் இருந்து உனக்கு தருகின்ற விஷயங்களை எல்லாம் நிச்சயமாக உனக்கு உன் கண் முன்னால் காண்பித்து கொடுப்பேன். நான் இருந்தாலும் நான் இல்லை என்றாலும் என் குழந்தையே, நீ செய்வதை செய்து கொண்டே இரு. அம்மா வந்தால்தான் நடக்கும், அம்மா வந்தால்தான் செய்வேன் என்று சொல்லாதே. நீ என் பிள்ளை என்பதை நிரூபித்து காட்ட வேண்டிய இடம் இதுதான். எந்த நிலையிலும் சட்டென்று பின்வாங்காமல் உன்னுடைய வெற்றியை நீ உறுதி செய்து கொண்டிருந்தாலே போதும். வராகியின் அன்பை எப்பொழுதும் உரித்தாக்கி, வராகி சொன்ன வார்த்தைகளை உண்மையானதாக்கி உனக்கான மன மகிழ்ச்சியை நீ பெற்றுக்கொண்டால் போதும்.
நான் என் பார்வையை எப்பொழுதும் உன் மீது தான் வைத்திருக்கின்றேன். உனக்கு எதை நடத்த வேண்டும், எப்படி நடத்த வேண்டும் என்பதில்தான் என் முழு கவனமும் இருந்து கொண்டிருக்கின்றது. அதனால் எதற்காகவும் நீ பதற்றப்படாதே. நமக்கு யாரும் இல்லையோ என்று நினைத்து வேதனைப்படாதே. நீ இப்பொழுது சரியான பாதையில் சரியான தொழிலை தேர்ந்தெடுத்து சரியான முன்னேற்றத்தை நோக்கி சென்று கொண்டிருக்கின்றாய். எங்கும் தயக்கம் காட்டாதே. எந்த இடத்திலும் நின்று விடாதே. முன்னேறி கொண்டே இரு. நான் உன்னோடு இருந்து நிச்சயமாக உன் வெற்றியை உறுதி செய்வேன் என்பது மட்டும் உன் நினைவில் இருக்கட்டும். என்ன நடந்தாலும் எது வந்தாலும் இனி இந்த வாழ்க்கை உனக்கு கேட்டதையெல்லாம் நிச்சயமாக கொடுக்கும் என்பதனை என் பிள்ளை நீ புரிந்து கொண்டாலே போதும். இனி யாராலும் உன்னை நிச்சயமாக காயப்படுத்தவோ வேதனைப்படுத்தவோ முடியாது. அடுத்தவர்கள் நினைப்பதையெல்லாம் உன்னுடைய வாழ்க்கையாக்கிட ஒரு பொழுதும் என் பிள்ளை நீ முடிவு செய்து விடாதே. நீ என்ன நினைக்கின்றாயோ அதுவாக மட்டும்தான் உன் வாழ்க்கை மாற வேண்டும் என்று நீ நினைத்தால் போதும். இனி எல்லா விஷயங்களையும் நீ நிச்சயமாக ஏற்றுக்கொள்வாய். உனக்கான சந்தோஷங்களை நிறைவோடு நீ பெற்றுக்கொள்வாய். வராகி தருகின்ற விஷயங்களை எல்லாம் ஏற்றுக்கொண்டு இந்த வராகி நடத்துகின்ற ஒவ்வொரு அன்பையும் நீ தெளிவாக பெற்றுக்கொண்டு எப்பொழுதும் சந்தோஷமாகவே இருக்க பழகு. எதிர்கொள்கின்ற ஒவ்வொரு வெற்றியும் இந்த வாழ்க்கையில் உன்னை உன் வசமாக்கி கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள். எதையெல்லாமோ தேடி தேடி அலைந்து எதுவும் கிடைக்கவில்லை என்று வேதனைப்படுவதை விட நான் தேடாமலேயே எனக்கு கிடைத்ததை எல்லாம் நான் பத்திரமாக வைத்திருக்கிறேன் என்று சொல்லி என் பிள்ளை பெருமைப்படு. அதுதானே வாழ்க்கை. என் குழந்தையே, வருத்தப்பட்டு அடுத்தவர்கள் முன்னிலையில் நீ நின்றாயானால் இதுதான் நல்ல நேரம் என்று சொல்லி மேலும் மேலும் உன்னை குத்தி காட்டி உனக்கு கஷ்டத்தை தான் கொடுப்பார்களே தவிர ஒரு பொழுதும் உனக்கு மகிழ்ச்சியை கொடுக்க இவர்கள் நினைப்பது கிடையாது. அதனால்தான் அம்மா மீண்டும் மீண்டும் எடுத்துச் சொல்கின்றேன். எந்த நிலையில் இருந்தாலும் புன்னகையோடு இரு. எப்பேற்பட்ட கஷ்டத்தில் இருந்தாலும் உனக்கானது உன்னை வந்து சேரும் என்கின்ற நம்பிக்கையோடு இரு. உன் நம்பிக்கையை கண்டு மற்றவர்கள் மலைத்து போக வேண்டும். இத்தனை கஷ்டத்திலும் எப்படி இவர்களால் மட்டும் இப்படி இருக்க முடிகிறது என்று எண்ணி அவர்கள் வியந்து உன்னை பார்க்க வேண்டும். அதை மட்டும்தான் உன்னிடத்திலிருந்து உன் தாயானவள் நான் எதிர்பார்க்கின்றேன். என் பிள்ளை நிச்சயமாக எனக்காக இதை செய்வாய் என்ற நம்பிக்கை எனக்கு இருக்கின்றது. இனியாவது எந்த இடத்திலும் சந்தேகப்படாமல், எந்த இடத்திலும் நடக்குமா நடக்காதா என்ற எண்ணம் கொள்ளாமல், நடப்பது எல்லாம் நன்மைக்குத்தான் என்று சொல்லி நல்லபடியாக இந்த வாழ்க்கையை என் குழந்தை நீ வாழ்ந்து கொண்டிரு. என்றும் இந்த வராகி உன்னோடு உன்னை தொடர்ந்து வந்து கொண்டு இருப்பாள் என்பது மட்டும் உன் நினைவில் இருக்கட்டும்.
என் அன்பு தங்கமே, இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் என்றென்றைக்கும் உனக்கு முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும்.